காரமடை அருகே விஜயநகரம் அருள்மிகு விஜய விநாயகர் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள காளம்பாளையம் கிராமம் விஜயநகரம் பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு விஜய விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் புதியதாக கன்னிமூல கணபதி சன்னதி, முருகப்பெருமானுக்கு கோபுரம் மற்றும் முன் மண்டபத்துடன் கூடிய திருக்கோவில் அமைத்து மற்றும் இதர தெய்வங்களுக்கு பிரதானமான விஜய விநாயகர் சன்னதிக்கு வர்ணம் பூசி மடப்பள்ளி மற்றும் சுற்றுத்தலம் அமைத்து திருப்பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் ஊர் பொதுமக்கள் சார்பில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடத்த முடிவு செய்து நேற்று மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமத்துடன் விழா துவங்கியது. அதனைத் தொடர்ந்து மாலை மேளதாளம் முழங்க பெண்கள் முளைப்பாரிகை மற்றும் தீர்த்தக்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு மருந்து சாத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காலை விநாயகர் பூஜை, இரண்டாம் கால யாக வேள்வி, நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் வைத்து ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீர்த்த குடங்கள் கோவிலை சுற்றி வந்து வேத மந்திரங்கள் முழங்க சர்வ சாதகம் சிவகாம செல்வர் ஜெயபாலசுப்பிரமணிய குருக்கள் மற்றும் அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவில் அர்ச்சகர் ஸ்தானிகம் விவேக் சிவம் தலைமையில் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் பனிரெண்டு நாட்களுக்கு மண்டல பூஜை நடைபெறுகிறது. வரும் சனிக்கிழமை மாலை தமிழ் மணம் விருது பெற்ற உலக சாதனை படைத்த அம்மன் கே விஸ்வநாதன் அவர்களின் பவளக்கொடி கும்மி ஆட்டம் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
யாகசாலையிலிருந்து.